நற்பவி. ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 81. பொய்யோகி. சாவியதில் யோகபதர் காவி கட்டி, தன் காலில் குறடிட்டு தாடி கட்டி, கூவியே சொல்லறியா பூசை பண்ணி, குங்குமமும் வெந்நீரும் பொட்டும் மெட்டும் மேவியதில் மொட்டையிட்டு கொரடும் ஒன்று, விறகு தலை சும்மாடு குடுமியிட்டு, தாவியதிலே நடந்து உலகம் பூராய் தான் மறந்த பாவனை போர் கூவுவாரே. சாவி இதுவென்ற சாதனையை அறியாமலேயே காவி உடை தரித்து யோகிகள் என்றும் தன்னையே சர்க்குரு என்றும் கூறிக்கொண்டு சிலர் பதர் போன்று எதற்கும் உபயோகமற்றவர்கள் வருவார்கள். தன் காலில் மரத்தால் செய்த செருப்பை அணிந்து நீளமான தாடி வளர்த்து கட்டிக்கொண்டு தான் கற்று வைத்த மந்திரங்களின் உட்பொருளை உணராமல் வறட்டு தவளையைப் போல் கத்தி கூப்பாடு போட்டு பூசை பண்ணுவார்கள். இவர்கள் உடம்பு முழுவதும் திருநீற்றை குழைத்து பட்டை போட்டு குங்குமப் பொட்டு வைத்து கொண்டு பெரிய தவசியைப் போல் காட்சி தருவர். திருவோட்டை தேடி பெற்று அதை சுத்தமாக மொட்டையடிப்பது போல் வளவளப்பாக்கி அதிலும் பட்டையும் பொட்டும் வைத்து கையில் பிச்சை எடுக்க வைத்திருப்பர். தலைமுடியை வளர்த்து அதில் ஆலம்பாலை தடவி திரி சடையாக்கி விறகு போல் ஆன முடியை சும்மாடு போல் வைத்து குடுமியிட்டு இருப்பார்கள். இப்படியே வெளி வேடம் போட்டு உலகம் முழுவதும் நடந்து தன்னை அறியாமல் தன்னை மறந்த பாவனை போல் நடித்து இறைவனை அழைத்தவுடன் இவர் முன் வருவது போல் பாசாங்கு செய்து கூவுவார்கள். இவர்கள் யாவரும் உண்மையை உணராத பொய் யோகிகளே என்பதை புரிந்து இறைவனையே நம்பி நான் சொன்ன சாதனைகளை செய்து வா. அன்பே சிவம், அன்பே சிவம்.